விடாமுயற்சி படப்பிடிப்பு இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளது. இந்த மாத இறுதிக்குள் முழு படப்பிடிப்பும் நிறைவடையவுள்ளது. மே மாதம் படம் வெளியாகும் என பெரிதும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்நிலையில் அஜர்பைஜானில் பனிப்புயல் வீசி வருவதால் விடாமுயற்சி படத்தின் ஷூட்டிங்கை தொடர்ந்து அங்கு நடத்த முடியாமல் படக்குழுவினர் சென்னை திரும்பியுள்ளனர். ஆனால் அஜித் மட்டும் சென்னை திரும்பாமல் துபாய் சென்றுவிட்டதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் அடுத்த வாரத்தில் சாசியாவில் படத்தின் அடுத்த கட்ட ஷூட்டிங் துவங்க உள்ளதாக கூறப்படுகிறது. விடாமுயற்சி பர்ஸ்ட் லுக் ரிலீஸ் குறித்த லேட்டஸ்ட் தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. அதன்படி அடுத்த வாரம் விடாமுயற்சி படத்தின் பர்ஸ்ட் லுக் போஸ்டர் வெளியிட படக்குழுவினர் முடிவு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. ஃபர்ஸ்ட் லுக் தொடர்பான போட்டோ ஷூட் சமீபத்தில்தான் எடுத்து முடிக்கப்பட்டதாக தகவல் கிடைத்துள்ளது. இந்நிலையில் தற்போது விடாமுயற்சி படத்தில் மற்றொரு வில்லனாக மலையாள நடிகர் ஒருவர் கூடுதலாக இணைந்துள்ளார். அதாவது மலையாள நடிகர் மேபு ஜார்ஜ் பால் விடாமுயற்சி படத்தில் மற்றொரு வில்லனாக நடிக்க உள்ளதாக கூறப்படுகிறது. ஆனாலும் இது குறித்த அதிகாரப்பூர்வ தகவல் எதுவும் வெளியாகவில்லை. விடாமுயற்சி படத்தில் அஜித்துடன் த்ரிஷா, அர்ஜுன், ஆர மற்றும் பல முன்னணி நடிகர்கள் நடித்து வருகின்றனர். விடாமுயற்சி படத்தின் ஷூட்டிங் நிறைவடைந்தவுடன் அஜித் ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கத்தில் ஏ கே அறுபத்தி மூன்று படத்தின் ஷூட்டிங்கில் அஜித் இணையவுள்ளார்.